அல்லல் அகற்றியே அரசாளும் அரியோன் மிக பெற்ற அரிதானோ. தெய்வ பெருமாள் தான் பெற்ற கன்றோ சீதை மாதுதான் பெற்ற கன்றோ. மெய்யன் அரிநாதன் பெற்ற கன்றோ விஷ்ணு மகபாரன் பெற்ற கன்றோ. ஈசர் மைத்தூணர் பெற்ற கன்றோ இரவா திருமாது பெற்ற கன்றோ. மாய திருவூலம் பெற்ற கன்றோ மான வைகுண்டராசகன்றோ. வேத குருநாதன் பெற்ற கன்றோ வீரலட்சுமி ஈன்ற கன்றோ. சீத குருதாயார் ஈன்ற கன்றோ செய்ய வைகுண்டராசகன்றோ. மகநாதன் பெற்ற கன்றோ கிருபை குருநாதன் கண்மணியோ. விஷ்ணு மகநாதன் பெற்ற கன்றோ வீரலட்சுமி ஈன்ற கன்றோ. ஆட்டு குடையதோர் நாரணரின் நல்ல பாலனோ வைகுண்டனோ. மூல சிவநாதன் பெற்ற கன்றோ உலகை ஒரு குடைக்குள்ளாழ்வானோ. வேதமும் தாண்டி முறை நடத்தி ஒரு குடைக்குள் அரசால வந்தவரோ. தரும திரவானோ தாராரோ தங்க வைகுண்டதா தாட்டிகனோ. மகர சீதையால் வயிற்றிலுட்டு வளர்ந்த வைகுண்ட மாமணியோ. அகர சிவகோபுர அழகுபதி அதிக பதி கண்டு வந்தவரோ. தங்க கோபுரம் தளிர் மரமும் சதுர மேடைகள் கண்டவரோ. சங்க மகிழவே வந்தவரோ, சகல கலை தமிழ் ஆய்ந்தவரோ. உலகம் பதினாலும் ஒரு குடைக்குள் ஒரு சொல் மொழிக்கால வந்தவரோ. இலகு பிரகாச சுவடு கொண்டு இலங்கும் பதியால பிறந்தவரோ. வம்பு கலியூக குலமறுக்க வைந்த பதியால வந்தவரோ. வம்பு கனை ஒன்றும் இல்லாமலே அறுக்க வந்தாரோ கலிதனையே. கூட படை துணை இல்லாமலே குறும்பை அடக்கவே வந்தவரோ. சாட தலையாரி ஒன்றில்லாமல் சதைக்க வந்தாரோ கலியுகத்தை. வாளும் ஆயூதம் எடுக்காமலே வதைக்க வந்தாரோ கலியுகத்தை. கோலு பேய்கள் கிரகங்களை கொல்லாமலே கொல்ல வரம் பெற்ற வைகுண்டரோ. ஆனா குருநாத வைகுண்டரோ, சாதி தற்காக்கும் தலையாரியோ. காணா குருவான குருமூலமோ, கர்த்தன் கர்த்தாதி கடவுள்தானோ. ஈச குலங்களை கருவறுக்க நெடிய நாராயணர் பெற்ற கன்றோ. தோச புலுசாதி குலமறுக்க திருமால் நாராயண பெற்ற கன்றோ. சீமை ஐம்பத்தாறு தேசம் எல்லாம் சொல் ஒன்றுக்குள்ளால பிறந்தவரோ. நாமம் பெரியதோர் வைகுண்டரின் நாமம் பெறவோங்க வந்தவரோ. தெய்வ பாலர்கள் சிறந்து போற்ற சீமை அரசால வந்தவரோ. மெய்வரம்பதன் முறை நடத்தி மேன்மை செங்கோல் முடிதறித்தே. பொறுமை சியோனோ வைகுண்டரோ பெரிய பூமேடை கொழுவீரனோ தரும வரம்புகள் தவறாமலே தரணி அரசாலும் வைகுண்டரோ. தராசு நிறையிலும் துல்லியமாய் செங்கோல் செலுத்தவே வந்தவரோ மிரசு மூவர்க்கும் முதன்மைதானோ மூல சிவமணி குருநாதனோ. சான்றோர் கை கட்டி சரணம் கூற தரணி ஒரு குடைக்குள்ளாழ்வானோ வையம் மலர்ந்ததோர் நாரணர்க்கு மதலை என வந்த வைகுண்டமோ. தர்ம பதியாளும் வைகுண்டரோ சாணார் கனுகூலம் மாணவரோ அலைந்தும் அலைந்ததோ சான்றோருக்கு அதிக விதி கொண்டு பிறந்தவரோ. சாணா குடிகூல நாயகமோ தர்மம் தலை காக்கவே துவராபதியால பிறந்தவரோ. ஏழு யுகபார கணக்கு எல்லாம் எடுத்து நடுத்தீர்க்க பிறந்தவரோ. ஆளும் வைகுண்டபதியாலவே அரிய வைகுண்ட பிறந்தவரோ. வீர வீராதி வீரன்தானோ வீர சூரனாரின்ற கன்றோ சூர சூராதி சூரன்தானோ சூரனார் பெற்ற கண்மணியோ. ஆத நாராயண பெற்ற கன்றோ நாகமணிநாதன் பெற்ற கன்றோ ஏக சிவநாதன் பெற்ற கன்றோ இரவா திருமூர்த்தி பெற்ற கன்றோ. சந்திர சுந்தர தந்திர மந்திர சாமி சிபாலகனோ தாயகமாயக நாயகமாகியது ஆண்ட சங்கரனோ. சுந்தர சந்திர எந்திர குஞ்சித சூரிய பிரகாச பாலகனோ சூதனோ வீதனோ மாதனோ நீதனோ சூரகலாதிபனோ தந்திர மந்திர இந்திர சுந்தரன் சன்னதி சன்னதியோ சகடவெளி சண்டரை அகடவெளி செய்திடும் சுக்கிர விக்கிரனோ கொந்தரி சந்ததின் தந்திர சுந்தர கோசல நாயகனோ கொடுகலியற ஒரு கடுமுறை கொண்டு அருள் குலவேங்கட குண்டமோ சுத்தனோ கற்ற நித்தனோ வத்தனோ துலங்கும் சங்கரனோ சூரனோ வீரனோ தீரனோ நீதனோ சூரிய பிரகாச வீதனோ வீரனோ காரனோ தாரனோ சாரனோ எங்கிடரங்கிடனோ விகடகடகடக தகுடகடகடகம் அருள் விக்கிர சுக்கிரனோ தீரனோ காரனோ காரனோ சீரனோ வீரனோ செந்திலன் சந்திரனோ திகதகதரிகித செகமுகமருள் புரி திக்கிர விக்கிரனோ நீதனோ சீதனோ வீதனோ மாதனோ நீத வெங்கோகுலனோ நெடுகலி தகடர விகடுகள் கருவர நெக்கிர விக்கிரனோ.
கொலை விட தெரிஞ்சாலும் கொலை விடுங்க. ஆ விடுங்க, யாருக்கு தெரியும்? சரி சரி.
இப்படி அவ்வை மாது இயல்பு தாராட்ட கண்டு செப்படி முனிமாரெல்லாம் சிவ வைந்தர் பதத்தில் சென்று முற்படி முறைபோல் தேவர் முக்கந்தன் பள்ளி கொள்ள அப்படி தேவரெல்லாம் அவரிசை கூறலுற்றார்.